நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீரோட்டம் பார்ப்பவர்கள் கீழே விழுவதற்கான ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நீரோட்டம் பார்க்குறவங்க ஏன் கீழ் விழுறாங்கங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உதாரணத்துக்காக நான் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன், அதை கவனிங்க. அப்போ தான் வந்து இதனுடைய புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீரோட்டம் பார்க்குறவங்க ஏன் கீழ் விழுறாங்கிற கேள்வி நமக்குள்ளே எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி நாம் உறங்குறோம். அப்படி உறங்கும்போது படுத்துக்கிட்டு தான் உறங்குறோம். அதே நின்றுக்கிட்டு உறங்குனா ஏன் நாம் கீழ் விழுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம மனசில் எழுப்பி பாருங்கள். இந்த ரெண்டு கேள்வியுமே ஒன்று தான். அதாவது நீரோட்டம் பார்க்கும்போது நாம் ஏன் கீழ் விழுறோம், அதே உறக்கம் வந்தால் நின்றுட்டு இருக்கும்போது நாம் ஏன் கீழ் விழுறோம், இந்த ரெண்டு கேள்வியுமே ஒன்று தான். இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்குள்ளே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். ஏன் இதை இந்த பதிவு கொடுக்கறதுக்கான காரணம் புரிஞ்சுங்க. அதாவது தேங்காய் வந்து தூக்கி அடித்தா அந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிங்க நம்புகிறாங்க. அதே நீரோட்டம் பார்க்குறவரே அசால்ட்டாக தூக்கி அடிச்சிருச்சுப்பா அப்படின்னா அங்கே நிறைய தண்ணீர் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அதனால தான் இந்த பதிவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் புரிஞ்சுங்க. ஏன்னா எதை நாம் எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் தான் வந்து மூடத்தனமாக செல்கிறோமே தவிர நம்ம முன்னோர்கள் நமக்கு காண்பித்த இந்த கலைகள் வந்து மூட கலைகள் அல்ல. ஏன்னா இதையெல்லாம் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னப்பா தேங்காயில் நீரோட்டம் பார்த்துக்கிட்டு மூடத்தனமாக. இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய இயந்திரங்கள் வந்துருச்சு, நுட்பமான இயந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயத்தை சுட்டிக்கிறேன். அதாவது இயந்திரத்தில் நீரோட்டம் பார்க்குறத நான் கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நம்ம முன்னோர்கள் கற்றுத்தந்த கலையில் இப்படி மூடத்தனமாக நாம் செல்றதுனால தான் வந்து இந்த கலைக்கே மூடத்தனம்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வந்து முத்திரை பதிக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல எது மூடத்தனம் எது நுட்பமான அறிவுள்ள விஷயம்னு சிந்திக்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்குறேங்கிறதையும் புரிஞ்சுங்க. சரி வாங்க விஷயத்துக்கு போவோம். நமக்கு தூக்கம் வராத இருக்கிற வரையும் பார்த்தோம்னா ஓடுறோம், ஒடியாடுறோம், பேசுகிறோம், அங்கே என்ன இங்கே என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நாம் கவனிக்கிறோம். அதே நமக்கு உறக்கம் வந்தால் நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு கூட தூங்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுங்க.
நமக்கு உறக்கம் வருது அப்படின்னா இந்த உடலுக்கு ஓய்வு. அதாவது இந்த மனம் இந்த உடலில் ஐம்புலன் வழியாக அரியத்தில் வந்து ஓய்வு எடுத்துக்குது. பாருங்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நமக்கு வந்து உறக்கம் வரும்போது முதல்ல நமக்கு வந்து சைலண்ட் ஆகிறது, அதாவது ஓய்வு பெறது எதுன்னா காதாக தான் இருக்கும். காது நமக்கு கேட்காது. அதுக்கு பிறகு தான் ஒவ்வொன்றா ஓய்வு எடுத்துக்கும் மற்ற ஐம்புலன், இது நான்கு புலன்களும். அப்போது இந்த மனம் எனி டைம் இந்த ஐம்புலன் வழியாக வந்து அரியத்திலே இருக்குது. இது அரியத்திலே இருக்கா, அதனால் என்ன ஆகுதுன்னா நாம் முழிச்சிட்டு இருந்தோம்னா நாம் கீழே வந்துடுற ஒரு நிலை ஏற்பட்டதுன்னு வச்சிங்களேன். சும்மா நாம் நடக்கிறோம், இப்படி பேலன்ஸ் ஆடுதுன்னா இதை இப்படி பிடிக்கிறோம், இதை இப்படி பிடிக்கிறோம். அதாவது நாம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வந்து ஒரு செயல்முறைகளை நாம் செஞ்சுக்கிட்டு நாம் இயங்கி வாழ்ந்துட்டுருக்குறோம். அதே உறக்கம் வந்துருச்சுன்னா இந்த ஐம்புலன்களும் ஓய்வு பெற்று போகுது. இந்த ஐம்புலன்களும் ஓய்வு பெறத்துனால இந்த மனம் இந்த கோட்டை விட்டு கனவுலையோ எங்கேயோ எங்கெங்கேயோலாம் அது செல்ல ஆரம்பிச்சிருது. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த உடல் என்ன ஆகுதுன்னா அதாவது கீழே விழுந்து போகுது. இது ஏன் கீழே விழுதுன்னா இந்த புவியீர்ப்பு சக்திக்கு உள்ளாயிடுது. இங்கே நம்ம ஐம்புலன் வழியாக நம்ம மனம் முழிச்சிட்டு இருக்கிற அதை அறிஞ்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்து செயல்படுது. இப்போ பாருங்கள், நான் இப்படி இருக்கிறேன், கொஞ்சம் அப்படி வேறு மாதிரி இருந்தால் இப்படி பேலன்ஸ் பண்ணுறேன். அதே தூக்கம் வந்துருச்சுன்னா என் மனம் எங்கேயோ பறந்துட்டுருக்கும். இந்த உடலை இங்கே விட்டுட்டு இருக்கும்போது இந்த உடல் இப்படியே நிற்குமா? நிற்காது. அது புவியீர்ப்பு சக்திக்கு உள்ளாகும். அப்படி உள்ளாகும்போது நாம் ஏன் இப்படியே நின்றுட்டு இருக்கக்கூடாதா, ஈர்த்து தானே வச்சுட்டு இருக்குது, உங்களுக்கு கேள்வி வரும். அது கிடையாது, அது சமர்ப்பிக்கும். அதாவது ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், நீரோட்டக்கலையின் மூலாதாரம்னு சொல்லிட்டு. அந்த பதிவோட லிங்க்கு கூட இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போயிட்டு பாருங்கள். இப்போது இந்த பகுதி பூமி, இந்த பகுதி பூமின்னும் போது இந்த பூமி அதனுடைய சுற்று வட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஈர்க்குது. அப்படி ஈர்க்கும்போது அது எதை நோக்கி இருக்குதுன்னா இதனுடைய மையப்பகுதியை, உட்பகுதியில் மையப்பகுதியை நோக்கி தான் ஈர்க்குது. அப்படி ஈர்க்கும்போது இந்த இடத்துல நாம் ஒரு இடத்துல டிராக்டரில் மண் கொட்டுறோம், இல்லை ஏதாவது ஒன்று ஒரே புள்ளியில் நாம் கொட்டிகிட்டே இருந்தோம்னா அது கோபுரமாக மாறும். அப்படி கோபுரமாக மாறுறது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இயற்கை மாற்றி வச்சுருக்குது பாருங்கள், இப்படி கோபுரமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் இந்த கோபுரமாக அந்த மண் மாறத்துக்கு அப்படின்னா, இந்த பூமி வந்து ஈர்ப்பு வந்து நாலாபுறமும் ஈர்த்துட்டு இருக்குது. அதாவது சூழ்ந்த அழுத்தம் மொத்தம் சேர்த்து எல்லா புறமும் சேர்த்து மையத்தை நோக்கி ஈர்க்கிறதுனால ஒரு புள்ளியில் நாம் ஏதாச்சும் மண்ணோ ஏதாச்சும் ஒன்று கொட்டும் போது அது சிதறி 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 அப்படியே கோபுரமாக மாறும். அதாவது சூழ்ந்த அழுத்த விசை தான் இப்படி கோபுரமாக மாறத்துக்கான காரணம். அப்போது புவி ஒன்றை ஈர்க்குது அப்படின்னா வெளியில் இருக்கிற எந்த ஒன்றையும் அதனுடைய ஈர்ப்பு விசையில் நேர்மறை ஆக்கிடும். எந்த ஒரு உருவத்தையும் அதனுடைய ஈர்ப்பு விசைக்கு தகுந்த மாதிரி மாற்றும். அப்படி மாற்றும்போது இந்த இடத்துல நாம் நின்றுட்டுருக்கிறோன்னா இப்படியே நாம் நின்றுட்டு இருக்க முடியுமா? அது கீழே விழுந்துடும். அப்படி விழுந்துட்டு பிறகு நமக்கு வடிவம் வேறு மாதிரி தான் இருக்கும். நம்மளை தூளாக ஆக்கி மண் போல் வச்சுட்டு ஒரே புள்ளியில் நாம் கொட்டினோம்னா நம்ம கூம்பு வடிவத்தில் இருப்போம். இதை பாருங்கள், இப்படி இருப்போம். இதைத்தான் நான் கூம்பு வடிவம்னு சொல்லுவேன். அதாவது வடிவம் கூம்பு போல் இருக்கிறதுனால கூம்பு வடிவம்னு சொல்லுவேன். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து வேப்பங்குச்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒய் வடிவம்னு சொல்லிட்டு பழக்கப்படுத்தியிருப்பாங்க. சரி, பரவாயில்ல. இப்படி இந்த இடத்துல நீரோட்டம் பார்க்குற இடத்துல வந்து பார்க்கும்போது ஏன் கீழ் விழுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்வியாக இருக்கும். இப்போ நாம் எப்படி தூங்கும்போது, அதாவது உறக்கம் வந்த பிறகு இந்த புவியை ஈர்ப்பு விசையை நாம் எதிர்த்து செயல்பட முடியலையோ, நம்ம உடல் வந்து விழுந்துடுதோ, அதே போல் தான் நீரோட்டம் பார்க்கும்போது நம்மளால் எதிர்த்து செயல்பட முடியாது. இந்த புவி ஈர்ப்பு சக்தியை எதிர்த்து செயல்பட முடியாது. ஏன்னா நாம் நமது உடலை மறந்துடுறோம். நமது எண்ணம் முழுவதும் தண்ணீர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தேங்காயில் நம்ம எண்ணம் ஒரே எண்ணமாக பயணிக்கிறதுனால நம்ம பேலன்ஸ் இப்படி அப்படி ஆடுறத, அதாவது நம்ம மனம் அதை விட்டு போயிடுது. உடல் மேலே இருக்கிற பற்றை, உடல் மேலே இருக்கிற எண்ணத்தை அது விட்டு போயிடுது. விட்டு போகிறதுனால இங்கே தண்ணி எங்கே இருக்குங்கிற ஒரே எண்ணம் அதில் இருக்கிறதுனால இந்த உடல் என்ன பண்ணுதுன்னா புவியீர்ப்பு சக்தி கீழே விழ ஆரம்பிக்குது. நம்ம எண்ணம் ஒரே எண்ணமாக தான் இருக்குது. அதனால் வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து கீழே விழுந்துட்டுன்றதுனால அந்த இடத்துல போர் போட்டால் சரியான தண்ணி கிடைக்குங்கிறது கிடையாது. நம்ம மனம் ஒரு நிலையில் இருக்குது. அந்த இடத்துல தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டு அறிஞ்சாங்களா அப்படின்றது கேள்வியாக இருக்குது. அதை நல்லா யோசித்து பாருங்கள். அதை நாம் யோசிக்கணும். அப்போது இங்கே ஒரே எண்ணத்தில் நாம் பயணிச்சுட்டு இருக்கும்போது கீழே விழ தான் செய்வோம். ஆனால் தண்ணி உணரும் போதும் நம்மளை அறியாமல் போயிடுவோம். இந்த உடல் அறியாமல் தண்ணி உணர்ந்துட்டு இருப்போம். அதனால் உணர்ந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் எதிர்பார்த்த மாதிரி ஏதாச்சும் தண்ணீர் கிடைக்கும். ஆனால் அதை உணராமையே கூட நம்ம மனசு ஒரு நிலையில் இருக்கும்போதும் நம்ம பேலன்ஸ் வந்து கீழே விழுறது உண்டு. அப்போது இந்த இடத்துல கீழே விழுந்ததுனால தான் நிறைய தண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முடிவுக்கு வரக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய விவசாயிகள் வந்து தேங்காய் தூக்கி அடிச்சிச்சுன்னா தண்ணி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதே வந்து ஒரு ஆளையே தூக்கி அடிச்சிச்சுன்னாலும் அங்கே தண்ணீர் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க உணர்ந்தாங்களாங்கிறது முக்கியம். அதை நல்லா நோட் பண்ணிங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதாவது தேங்காயை நாம் கையில் வச்சுட்டு நம்ம எண்ணம் ஒரே எண்ணத்தில் இருக்கும்போது இந்த தேங்காய் எப்படி கையிலிருந்து விரட்டிக்குதோ அதே போல் நாம் தேங்காய் எடுத்துக்கிட்டு இந்த பூமி மேலே நடக்கும்போது இந்த பூமியே நமக்கு கையாக மாறி போகுது. அப்போது இந்த பூமி மேலே இருந்து நம்ம உடலே தேங்காயாக மாறி விரட்டிக்கும். நல்லா யோசித்து பாருங்கள்.
அதாவது நமது எண்ணம் வந்து ஒரே எண்ணத்தில் இருக்கும்போது இந்த பூமி எனி டைம் ஈர்த்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த புவியோட ஈர்ப்பு விசையை நாம எதிர்க்க முடியாததுனால, அதாவது நம்ம உடல் எதிர்க்க முடியாததுனால அது கீழ் விழுந்து போகுது. ஏன்னா நம்ம உடல் மேலே நமக்கு எண்ணம் இல்லை, அதை விட்டுட்டு நம்ம வேறு இடத்துல நம்ம எண்ணம் இருக்கிறதுனால இந்த உடல் வந்து புவியீர்ப்பு சக்தி உள்ளாயிடுது. அதனால தான் வந்து என்னை பார்த்தோம்னா நீரோட்டம் பார்க்குறவங்கெல்லாம் கீழ் விழுறதுக்கான காரணம். இதை தெரியாமல் வந்து அவர் வந்து ஒரு இடத்துல இருக்கிற தண்ணியை உணர்ந்தாரா இல்லையான்னு தெரியாமல் அவர் வந்து ஒரு எண்ணத்தில் போயிட்டு இருக்கும்போது கீழ் விழுறதுனால அந்த இடத்துல போர் போட்டால் தண்ணி கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்புறீங்க. அதே இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுங்க, தண்ணி இருக்குதோ இல்லையோ நாம் கீழ் வேணும்னு சொல்லிட்டு நாம் நினச்சா கீழ் விழ முடியும். அதாவது நாமளாக வேறது இல்லை, அதுவாக விரட்டி தூக்கி அடிக்கிற மாதிரியே நம்ம அந்த உணர்வுகளை கொண்டுக்கின்னு வர முடியும். இப்போ தேங்காயில் நான் எழுந்துருன்னு சொன்னால் எழுந்திரிக்குது, உட்காருன்னு சொன்னால் உட்காருதில்ல, அதே போல் தான் பாருங்கள். நான் எழுந்திரின்னு சொல்லுவேன், எழுந்திரிக்கும். அமைதியாக இருந்தால் அமைதியாக இருக்கும். பாருங்கள், எழுந்திரிக்க சொல்கிறேன் பாருங்கள், பாருங்கள் எழுந்திரிக்குது பாருங்கள். அதே எழுந்துக்க எழுந்துக்காதுன்னு சொல்கிறேன், அப்படியே அமைதியாக இருக்கும் பாருங்கள். நான் என்ன தான் வந்து அமைதியாக கையில் வச்சுட்டு எவ்வளோ நேரம் இருந்தாலும் அது எழுந்துக்காது. ஏன்னா எனக்கு எண்ணம் அங்கே இல்லைன்னா அது எழுந்துக்காது. பாருங்கள், இதுக்காக நம்ம மணிக்கணக்கில் வச்சுட்டு இருக்க முடியாது, வீடியோ பெருசாக போவோம், அது எழுந்துக்காது. இப்போ பாருங்கள், உடனே எழுந்துக்கும் பாருங்கள். நான் எழுந்துக்குன்னா எழுந்துக்கும், உத்தரவு கொடுத்தனா என் எண்ணத்தை அங்கே வச்சு நான் எழுந்துக்கும். புரியுதுங்களா? இதே போல் தான் வந்து நாம் நடந்துட்டு போகும்போது நாம் வேறு மாதிரி ஒரு உணர்வு கொண்டுக்கின்னு வந்தோம்னா விழுந்துருவோம். அப்போது இது நான் ஏன் கொடுக்குற இந்த பதிவுன்னு நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி நீரோட்டம் பார்க்குறதுல வந்து இப்படியும் ஒரு சில நபர்கள் வந்து வேறாங்க. அதில் உண்மையாக நீரோட்டம் பார்க்குற ஒரு இடத்துல இருந்து செயல்படுறவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் மாயஜாலமும் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது போல் மாயஜாலம் காட்டுற ஒரு சிலரால் தான் வந்து இந்த கலைக்கே கெட்ட பேரும் வருது. அதையும் புரிஞ்சுங்க. அதனால் வந்து எல்லாரையுமே ஒரே மாதிரி விவசாயிகள் வந்து கணக்கு போட்டுக்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், இப்படி வந்து ஒரு இடத்துல தூக்கி அடிச்சிட்டா தண்ணி இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க உணர்ந்தாங்களான்றது அர்த்தம். அப்படி உணர்ந்தாங்கன்னா அந்த தண்ணீர் வந்து எத்தனை அடியில் இருக்குங்கிறது நம்மளுடைய முதல் கேள்வியாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம போர் போட்டோம்னா அத்தனை அடியில் தண்ணி வந்துச்சுன்னா அது தெரிய போகுது. இல்லை அப்படின்னா தண்ணி இருக்குன்னா யதார்த்தமாக நம்ம போர் போட்டால் கூட ஒரு குறிப்பிட்ட ஆழம் போனால் வரும், அல்லது வராமல் போயிடும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பூமியில் ஆழம் போட்டுக்கிட்டே போனோம்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே பூமியில் தண்ணி வரும். இந்த பூமியை இந்த பக்கம் ஓட்டை போட்டு இந்த பக்கம் எடுத்துன்னு வந்தோம்னா கண்டிப்பாக தண்ணி வரும். இதெல்லாம் புரிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக கொடுக்கறதுக்கு நான் பல நாளாக காத்துட்ருந்தேன். இந்த வெயில் பருவங்கிறதுனால கொடுக்குறேன். மழை பருவத்தில் கொடுக்குற வீடியோஸ் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த பதிவை உங்களை போல் விவசாயிங்க தெரிஞ்சு விழிப்புணர்வு கொண்டுக்கின்னு வர்றதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.